இந்த அணியை இந்தியா கூட்டணியை முன்னெடுத்து செல்வதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் முயற்சி எடுத்து வருகிறது. அதற்குரிய தகுதியும் இருக்கிறது. இருக்கிற இந்த கூட்டணிகளிலேயே கருத்து வேறுபாடு இல்லாத ஒரு மாநிலம் தமிழ்நாடு தான். இப்ப கேரளமும் மேற்கு வங்கத்திலும் அங்கே கருத்து வேறுபாடுகள் இருப்பதனால் அவர்கள் ஒன்று சேர முடியவில்லை. ஆனால் தமிழ் இந்தியா பூராவிலும் போகிற போக்கு தெற்கே இருந்துதான் இனி தலைமை வர வேண்டுமோ என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டினுடைய தேர்தல் முடிவுகள் இங்கே இந்தியா கூட்டணி மகத்தான வெற்றியை பெற்றிருக்கிறது என்பதையும், இனி அடுத்த 2026 நடைபெற இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை இந்தியா கூட்டணி பெறும். அந்த அப்சல்யூட் மெஜாரிட்டி என்று சொல்லப்படுகின்ற பெரும்பான்மை, அப்படிப்பட்ட ஒரு பெரும்பான்மை திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை தாங்குகிற தமிழ்நாட்டினுடைய இந்தியா கூட்டணிக்கு கிடைக்கும். இங்கே இந்த தேர்தலில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிட்டது. கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் திரு durai vaiko அவர்கள் அங்கே
13,094, 3,13,094 வாக்குகள் வித்தியாசம்.
13,094.
3,13,094 வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் durai vaiko வெற்றி பெற்றார். அது மிகப்பெரிய வெற்றி என்பதோடு அதிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் பங்கு அதிகமாக இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட நிர்வாகிகளும் அங்கே திருச்சி தொகுதியிலே அவர்கள் வேட்பாளர் என்றால் எப்படி வேலை செய்வார்களோ அதைவிட இன்னும் வேகமாகவே வேலை செய்தார்கள். ஆகவே கூட்டணி நன்கு இயங்கியது. அது திருச்சியிலே ஒரு சின்னத்தை 10 நாட்களுக்குள் மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம். தீப்பெட்டி சின்னம். அந்த சின்னம் வந்து அதுக்கு முன்னாடி கிடையவே கிடையாது. ஆனால் நாங்கள் அந்த சின்னத்தை கொண்டு போய் மக்களிடம் சேர்ப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகமும் தோழமை கட்சிகளும் எடுத்துக்கொண்ட அக்கறையும் எடுத்துக்கொண்ட முயற்சியும், மதிமுகவினுடைய பொதுக்குழு உறுப்பினர்கள், ஒன்றிய நகர செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் அந்தந்த தொகுதிகளிலே அவர்கள் கூட்டணிக்கு வேலை செய்தார்கள். இங்கே திருச்சியிலே மிகப்பெரிய வெற்றியை பெற்றது கட்சிக்கு ஒரு புத்துணர்வை ஏற்படுத்தி இருக்கிறது.
மத்திய பட்ஜெட் ஒரு மிகப்பெரிய மோசடி. அது காணல் நீராகத்தான் தெரியும், எதுவுமே கிடையாது தமிழ்நாட்டுக்கு. 37,500 கோடி ஒதுக்க வேண்டும் என்று தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் அவர்கள் வெறும் 276 கோடிதான் அங்கே மத்திய அரசு ஒதுக்கீடு செய்திருக்கிறது. இதிலிருந்து ஓரவஞ்சகமாக செயல்படுகிறது மத்திய அரசு. அது பிஜேபி ஆளுகிற மாநிலங்களுக்கு அள்ளி தருகிறது கோடி கோடியாக. ஆனால் இங்கே தமிழ்நாட்டிலே திமுக தலைமையிலான அரசுக்கு அவர்கள் விரோதமாக இருப்பதனால் இங்கே இருந்து அனுப்புகிற மசோதாக்களை கூட ஆளுநர் கிளியர் செய்யாமல் நீண்ட மாதக்கணக்கிலே வைத்திருந்தார். அவர்கள் மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு ஒரு பைசா கூட ஒதுக்கீடு செய்யவில்லை. நாங்கள் கேட்டதோ 37,500 கோடி, நீ கொடுத்ததோ 276 கோடி. இந்த போக்கினை கண்டித்தும், இந்த ஓரவஞ்சக போக்கை கண்டித்தும், நீட் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தியும் ஆகஸ்ட் 14ஆம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும். அதிலே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னோடிகள், நிர்வாகிகள் ஆங்காங்கே கலந்து கொள்வார்கள். இலங்கை கடற்படை தமிழக மீனவர்களை தாக்குவதும் அவர்களை கொல்வதும் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது. 870 பேர் இதுவரை அவர்கள் சிங்கள கடற்படையினால் தமிழக மீனவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது 87 மீனவர்கள் இலங்கை சிறையில் உள்ளார்கள். 175 படகுகளை கைப்பற்றி வைத்திருக்கிறார்கள். ஒன்றிய அரசு இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இங்கே மீனவர்கள் பிரச்சனையில் குஜராத் மீனவர்களுக்கு ஒன்றென்றால் உடனே இந்திய அரசு உடனே தலையிடுகிறது, அவர்களை பாதுகாக்கப் போகிறோம் என்கிறது. தமிழக மீனவர்களும் இந்திய பிரஜைகள் தான் என்பதை மத்திய அரசு மறந்துவிட்டது. அவர்கள் 175 படகுகளை கைப்பற்றி வைத்திருக்கிறார்கள். அங்கே மீனவர்களும் சிறையில் இருக்கிறார்கள். இடையிலே 3 பேர் 4 பேரை விடுதலை செய்வது. இப்பொழுது 4 மீனவர்கள் இங்கே அண்மையிலே கடலிலே குதித்தார்கள் இவர்கள் தாக்கும் போது. அதிலே மலைச்சாமி என்ற மீனவர் உயிர் நீத்தார். ராமச்சந்திரன் என்பவரை காண முடியவில்லை, மற்றவர்களை பற்றி தெரியவில்லை. 87 மீனவர்கள் இப்பொழுதும் சிறையில் தான் இருக்கிறார்கள்.
மேகதாட்டு அணை கட்டப்போவதாக கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா அறிவித்துள்ளார். அங்கே காங்கிரஸ் ஆட்சி நடந்தாலும் சரி, பிஜேபி ஆட்சி நடந்தாலும் சரி, மேகதாட்டு அணையை நாங்கள் கட்டியே தீர்வோம் என்று இன்றைக்கு அதற்கான பண ஒதுக்கீட்டையும் அவர்களுடைய பட்ஜெட் அறிக்கையிலே ஒதுக்கியிருக்கிறார்கள். மேகதாட்டு அணையை கட்டுவதற்கு கட்ட முடியாது. அது காவிரி நடுவர் மன்றத்தின் இறுதி தீர்ப்பையும் உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவையும் சார்ந்துதான் எந்த முடிவும் எடுக்க முடியும். அப்படி இருக்கையில் நடுவர் மன்றத்தினுடைய தீர்ப்புக்கு விரோதமாகவும் மத்திய அரசு சொல்லி வந்த கருத்துக்கு விரோதமாகவும் சொன்னார்கள். அது நாங்கள் தலையிட முடியாது என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் நரேந்திர மோடி இப்பொழுது பேச்சுவார்த்தை நடத்தி பார்க்கலாம் என்று சொன்னதாக வெளியிலே செய்தி வந்தது. பேச்சுவார்த்தை கூடவே கூடாது. அது நம்முடைய தமிழ்நாட்டினுடைய நீர்நிலை அமைச்சர் என்னுடைய அன்பு சகோதரர் துரைமுருகன் அவர்கள் சொன்னதைப் போல அது ஒப்புக்கொள்வது தற்கொலைக்கு சமம் என்று சொன்னார். அது சரியான வார்த்தை. அப்படிப்பட்ட நிலைமைக்கு நாம் ஆளாகக்கூடாது. அவர்கள் ஏற்கனவே நீதிமன்ற இறுதி காவிரி நடுவர் மன்றம் சொன்ன தீர்ப்புப்படி அவங்க ஒதுக்கீடு செய்யலை. அவங்களா அதிகமான பணத்தை அங்கே இந்த மேகதாட்டு அணைக்காக ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். அப்படி என்றால் கபினிக்கும் கிருஷ்ணராஜசாகர் அணைக்கும் தண்ணீர் வராது. அப்படி தண்ணீர் வராத பட்சத்தில் மேட்டூருக்கு தண்ணீர் வராது. பெலுகுண்டூரிலே நாங்கள் கொண்டு வந்து சேர்த்து வைக்கிறோம் என்று சொல்லுகிறார்களே தவிர இங்கே தமிழ்நாட்டுக்கு எந்த பயனும் இருக்காது என்பதை விட பெரும்பாலும் ஒரு 6-7 மாவட்டங்கள் அதைத்தான் நம்பி இருக்கின்றன. 6 மாவட்டங்கள் குடிநீருக்கும் காவிரி தண்ணீரை, மேட்டூர் தண்ணீரை தான் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலைமையில் தமிழகம் மிகவும் பாதிப்புக்குள்ளாகும். இங்கே குடிக்க தண்ணீர் கிடைக்காது, விவசாயத்துக்கு தண்ணீர் இருக்காது. இதை போலத்தான் இங்கே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தமட்டில் மீத்தேனை எதிர்த்து முதலில் நம்மாழ்வார் அறிக்கை கொடுப்பதற்கு 2 நாட்களுக்கு முன்னதாகவே நாங்கள் அறிக்கை கொடுத்தோம். இந்த முறை மீத்தேனும் மற்ற வாயுக்களும் எடுக்கப் போகிறோம் என்று சொன்னால் அங்கே தஞ்சை மண்டலம், சோழ மண்டலமே நாசமாகிவிடும். அங்கே எல்லா இடங்களிலும் விவசாயத்துக்கும் தண்ணீர் இருக்காது, குடிப்பதற்கும் தண்ணீர் இருக்காது. 6-7 மாவட்டங்கள் இதனாலே மிகவும் பாதிக்கப்படும். எனவேதான் இந்த போராட்டத்தை மத்திய அரசை எதிர்த்து நடத்துகிற போராட்டமாகத்தான் ஆகஸ்ட் 14ஆம் தேதி போராட்டத்தை மறுமலர்ச்சி திமுக மாவட்ட தலைநகரங்களிலே மத்திய அரசு அலுவலகங்களுக்கு எதிராக மத்திய அரசு அலுவலகங்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தை போராட்டமாக நடத்த இருக்கிறது. பட்டியலினத்தவர் இடஒதுக்கீட்டில் அருந்ததியர் சமூகத்துக்கு 3 விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கியது செல்லும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இது சமூக நீதிக்கும் சமத்துவத்துக்கும் கிடைத்துள்ள வெற்றியாகும். முதல்வர் கலைஞர் அவர்களுடைய அரசு அருந்ததியர் இடஒதுக்கீடு 3% என்று அறிவித்தது என்று கலைஞர் இருந்தால் எவ்வளவோ மகிழ்ச்சி அடைவார். இந்த 3% மிக ஒடுக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய அருந்ததி சமுதாயத்துக்கு ஒதுக்கியிருப்பது சமூக நீதியினுடைய பாதையிலே இந்த அரசு, திமுக தலைமையிலான அரசு சென்று கொண்டிருக்கிறது என்பதற்கு சரியான உதாரணமாகும். கேளுங்க,
தமிழ்நாட்டோட சட்டம்
தீர்மானமெல்லாம் அனுப்பியாச்சு.
ஒழுங்கு நிலை எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க ஐயா?
இதற்கு முன்பும் கொலைகள் நடந்தன. அதிமுக ஆட்சியில் இருந்தப்ப, எடப்பாடி ஆட்சியில் இருந்தப்பையும் கொலைகள் நடக்கத்தான் செய்தன. ஒரு நாளைக்கு 2 இடத்துலயாவது கொலை நடந்து கொண்டுதான் இருந்தது. பத்திரிகையை புரட்டினாலே தெரியும். அந்த போக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதை தடுப்பதற்கு இங்கே தளபதி ஸ்டாலினுடைய அரசு இதை தடுத்து நிறுத்துவதற்கு இப்பொழுது பல ஆலோசனைகளை காவல்துறை அதிகாரிகளோடு மேற்கொண்டு அவர்கள் இதை போக்கினை தடுக்க வேண்டும் என்பதற்காக அரசு தக்க முடிவுகளை செய்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது.
அரசியல் தலைவர்களுக்கும் தொடர்ந்து அச்சுறுத்தல் இருந்துட்டே வருது. ஏற்கனவே திரு ஆம்ஸ்ட்ராங் வந்து கொலை செய்யப்பட்டிருக்க நிலையில அவங்களுடைய குடும்பத்துக்கும் வந்து இப்ப கொலை மிரட்டல் கொடுத்திருக்காங்க. காவல்துறை பாதுகாப்பு போடுற அளவுக்கு வந்திருக்கு. ஜான் பாண்டியன் அவர்களும் வந்து எனக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாரு. அரசியல் தலைவர்களுக்கான பாதுகாப்பு எப்படி?
அரசியல் தலைவர்கள் பாதுகாப்பாக இருக்கிறாங்க. பாதுகாப்பு இங்கே தமிழ்நாட்டில் அரசியல் தலைவர்களுக்கு எல்லாம் இருக்கத்தான் செய்து. கொலைகள் நடப்பது அது ரொம்ப காலமாகவே தமிழ்நாட்டில் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டத்திலெல்லாம் நிறைய கொலைகள் நடந்திருக்கிறது. ஆகையினாலே அரசு தன் கடமையை செய்கிறது. ஆனால் கூலிக்கு கொலை செய்கின்ற கூட்டத்தின் எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டே போகிறது.
அதே நேரத்தில் போதைப் பொருட்களும் வந்து தொடர்ந்து கைப்பற்றப்பட்டு வருகிறது. அந்த சமூக அந்த நிகழ்ச்சியில
ஆமா, போதை பொருள் தான் இந்த கொலைகளுக்கு ஒரு காரணங்களில் ஒன்றாக இருக்கிறது.
அதை தடுக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கிறாங்களா?
எடுக்கிறாங்க. இப்ப ஒரு 15 நாளா கலெக்டர்கள், எஸ்பிகள் எல்லாருடையும் முதலமைச்சர் தொடர்பு கொண்டு இதை தடுத்து நிறுத்துவதற்காக அவர் முழு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார். அதை அவர் வெற்றி பெற வேண்டும்.
சார், பாஜக வந்து பேச்சுவார்த்தை நடத்தணும்னு, காவிரி விவகாரத்துல பேச்சுவார்த்தை நடத்தணும்னு சொன்னதை கண்டிச்சு ஆர்ப்பாட்டம் நடத்த போறதா சொல்லியிருக்கீங்க. இப்ப அணை கட்டுறதுக்கு நிதி ஒதுக்கி இருக்கக்கூடிய காங்கிரசுக்கு வரவேற்பா எதிர்ப்பா, எப்படி சார் நிலைப்பாடு?
அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க. ஒவ்வொரு கட்சி காங்கிரஸ் வந்து அங்கே போய் கர்நாடகத்தில் போய் நீங்கள் மேகதாட்டு கட்டக்கூடாதுன்னு சொல்லுவாரா? யாரும் தயாராக இல்லை. அவங்க அங்கே ஒரு பாலிசி வச்சிருக்காங்க, இங்கே ஒரு பாலிசி, இங்கே உள்ளவங்களை ஏமாத்துறதுக்கு நாங்களும் எதுக்குறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே இருக்கக்கூடிய எங்கள் கூட்டணியில் இதை தடுப்பதற்கு மிக தீவிரமாக இருக்கிறோம். 2012 இருந்தே இந்த பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு. நான் கிருஷ்ணகிரிக்கே 1000 பேரோட போய் ஆர்ப்பாட்டம் நடத்தினேன். அப்ப இருந்தே இந்த மேகதாட்டு அணை கட்டுவதற்கு அவர்கள் திட்டமிட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் நீதிமன்றத்துக்கு செல்கிற போது எங்களுக்கு நீதி கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன்.
இந்த ஆர்ப்பாட்டத்துல கூட்டணி கட்சியில யாராவது கலந்துக்கிறாங்களா?
இல்ல, மதிமுக ஆர்ப்பாட்டம் நடத்துது.
அதிமுக சார்பில்.
சார், அருந்ததியரோட இடஒதுக்கீடு குறித்து நீங்க வரவேற்கிறீங்க. அதே நேரத்தில் பாமகவும் ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, வன்னியர்களுக்கான உள் இடஒதுக்கீடு வழங்கணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாங்க. பாமகவுடைய கோரிக்கை எப்படி பாக்குறீங்க? தமிழக அரசு இதுல ஒரு வஞ்சனையோட
நீங்க எப்படி பாக்குறீங்களோ அப்படித்தான் நான் பாக்குறேன். அவங்க உங்க கட்சிக்கு அவங்க கொள்கையை சொல்றாங்க, கோரிக்கையை சொல்றாங்க. அதுக்கெல்லாம் நான் கமெண்ட் பண்ண முடியுமா?
இல்ல, திமுக வந்து ஒரு ஓரவஞ்சனையா நடக்குது அப்படின்னு பாமக.
கிடையவே கிடையாது. திமுக நியாயமாகவும் எல்லோருக்கும் பொதுவாகவும் நடுநிலையோடும் இந்த அரசு, ஸ்டாலின் அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது.
சார், வயநாடு நிலச்சரிவுல வந்து தேசிய பேரிடராக அறிவிக்கணும் நிறைய பேர் கோரிக்கை வச்சு இன்னமும் அதை முன்னெடுக்கல மத்திய பாஜக அரசு. அதே மாதிரி நிதியை ஒதுக்கல. ஆனா அமித்ஷா என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஏற்கனவே அறிவிச்சோம், இந்த மாதிரி முன்னேற்பாடுகள் இருக்கு, கேரளா அரசு சொல்லியிருக்காரு. ஆனா வந்து அந்த இந்திய வானிலை ஆய்வும் மறுத்திருக்கிறாங்க. அப்படி எந்த ஒரு அறிவிப்பும் கொடுக்கப்படலை அப்படின்னு.
ஓரவஞ்சகமாக நடக்கிறதுக்கு மத்திய சர்க்காருடைய வேலை. மத்திய சர்க்கார் பல மாநிலங்களை ஓரவஞ்சகமாக தான் ஒதுக்கி வச்சிருக்கு. இப்போ கேரளாவிலையும் வயநாட்டில் இவ்வளவு பெரிய பிரச்சனை ஏற்பட்டு 350 பேருக்கு மேல இறந்து இன்னும் 200 பேரை பற்றிய விவரங்கள் கிடைக்கவில்லை என்று சொல்கிற அளவுக்கு கேரள மாநில சரித்திரத்திலேயே இவ்வளவு பெரிய பேரழிவு ஏற்பட்டதில்லை என்று சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் மத்திய அரசு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுத்தாக வேண்டும். தமிழ்நாட்டுக்கும் ஒரு பைசா கொடுக்கல. அவ்வளவு பெரிய வெள்ளச்சேதம் ஏற்பட்ட போது டெல்லியிலிருந்து தமிழகத்துக்கு எந்த நிதியும் வரவில்லை. இப்ப கேரளா விஷயத்திலையும் அப்படிதான் செய்யறாங்க.
வெள்ளச்சேதம் மட்டும் இல்லாமல் பட்ஜெட்லயும் தமிழ்நாடு அரசு வந்து மெட்ரோ ரயிலுக்கு நிதி கேட்டாங்க, எல்லாத்துக்கும் நிதி கேட்டாங்க.
இது பட்ஜெட்ல ஒண்ணுமே இல்லையே. பட்ஜெட்ல தான் தமிழ்நாட்டுக்கு நாமஞ்சாத்திட்டாங்களே, தமிழ்நாட்டுக்கு அதுல எதுவுமே இல்லை.
சார், அதிமுக இணையணும்னு சொல்லி ஒரு தரப்பு தொடர்ந்து போராடிட்டு இருக்கு. அதிமுக இந்த பிளவுபட்டு இருக்கிறது நிலைப்பாடு சரியா இல்ல ஒருங்கிணைப்பு?
இதெல்லாம் எனக்கு சம்பந்தம் இல்லாத விஷயம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.